Friends, Muthaleetukalamல 2023 புதுசாக என்ன பண்ணலாம் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். 30ஆம் தேதி அதுக்கான ஆன்சர் கிடச்சிது. நேராக போய் Twitterல இதை ஸ்டார்ட் பண்ணோம். என்னுடைய Twitter ஹேண்டில் @ஷாம்சேக்கில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன புதுசாக பண்ண போகிறோம். யூஸ்வலாக நம்ம அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா ஸ்பெசிஃபிக் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசுவோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கோல்ட் ஸ்டாண்டர்டில் சில ஸ்டாக்ஸை கவர் பண்ணோம். அதே போல் சில மியூச்சுவல் ஃபண்ட் தீம்ஸ், சில ETFஸ்னு ஒரு ஒரு நேரத்தில் இது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம். வியூவர்ஸ்னால ஸ்பெசிஃபிக்காக இதை பார்த்ததை இப்படி ஆக்ஷன் பண்ணி இப்படி ஒரு ரிசல்ட்டுக்கு போகிறதுக்கு கஷ்டப்படுறத மாதிரி எனக்கு தோணுது. ஸோ சிம்பிளாக ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதன் மூலமாக எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அதன் மூலமாக நீங்களே அந்த விஷயத்தை நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் உதவ முடியுமா? அந்த முயற்சி தான் போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ. என்ன சார் போரிங் ஸ்டாக்ஸ்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் உடனே கேட்கலாம். போரிங் ஸ்டாக்ஸில் தான் பைசா பண்ண முடியும். ரொம்ப எக்ஸைட்டிங் ஸ்டாக்ஸை போய் ஜொமேட்டோ மாதிரி IPOவில் வாங்கினீங்கன்னா நஷ்டம் தான் பண்ண முடியும். மாறாக இந்த ஸ்டாக் ரொம்ப போரிங்னு பேங்க் ஆஃப் பரோடாவை 50 ரூபாய்க்கு வாங்கினா இன்றைக்கி 187. இந்த ஆண்டுக்கான போரிங் ஸ்டாக்ஸ்னு 10 கம்பெனியை தேர்ந்தெடுத்து அந்த 10 கம்பெனிலையும் நீங்கள் ஈக்குவல் அமௌண்ட்டை போட வச்சு ஒரு ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நீங்கள் மானிட்டர் பண்ணி அதன் மூலமாக உங்கள் முதலீட்டு பயணத்தை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த போர்ட்ஃபோலியோடைய நோக்கம். நிறைய பேர் ஸ்மால் கேஸுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. அங்கெல்லாம் நீங்கள் நிறைய செலவு கூட பண்ண வேண்டியிருக்கலாம். இந்த போர்ட்ஃபோலியோவில் எந்த செலவும் கிடையாது. சிம்பிளாக ஸ்ட்ரெயிட்டாக 10 ஸ்டாக், 10 ஸ்டாக்கான லாஜிக், ஒவ்வொரு ஸ்டாக்கும் ஒவ்வொரு வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோ பார்த்தே நீங்கள் அந்த ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் போய் படித்து தெரிஞ்சுக்கலாம், உங்கள் சந்தேகங்களை அந்த வீடியோவிலேயே கேட்கலாம். இப்படி ஒரு லேர்னிங் ப்ராசஸை எப்படி பிளாட்ஃபார்முக்குள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டின் புதிய முயற்சி. ஸோ போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஆன்சர் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே முயல் ஆமை கதை தெரியும். மார்க்கெட்டில் நான் சொல்கிற ஸ்டாக் தான் வேகமாக மேலே போகும்ன்றது முயல் ஸ்ட்ராட்டஜி. இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை, நான் இதை வச்சுக்கிட்டு பயணம் போகிறேன் அப்படின்னு போகிறது ஆமை ஸ்ட்ராட்டஜி. ஒவ்வொரு மார்க்கெட் கான்டெக்ட்லேயும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஜெயிக்கும். 2022 கிளியராக ஆமை ஸ்ட்ராட்டஜி தான் ஜெயிச்சுது. 23ல் ஆமை ஸ்ட்ராட்டஜிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போமே என்னதான் ஆகுதுன்னு. மீன்வைல் எல்லாரும் இணைந்து கற்போம். போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ இன்றிலிருந்து துவங்குகிறது. ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சில பேர் சில ஸ்டாக்ஸுக்கு ஹையர் வெயிட்டேஜ் கொடுப்பாங்க, சில ஸ்டாக்ஸுக்கு லோவர் வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. ஒரு ஸ்டாக்குக்கு இவ்வளோ வேல்யூவேஷனுக்கு மேலே போர்ட்ஃபோலியோவில் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸ்டாக்கில் எவ்வளோ ஒரு போர்ட்ஃபோலியோவில் மேக்ஸிமம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சீலிங் வச்சுப்பாங்க. இந்த மதிப்புக்கு மேலே உள்ள பங்குகள் தான் போர்ட்ஃபோலியோக்குள்ளே வரணும்னு வச்சுப்பாங்க. சில பேர் இந்த மதிப்புக்கு மேலே உள்ள பங்குகளை வாங்கவே கூடாது அப்படின்னு சின்ன கம்பெனியே வாங்குவாங்க. இப்படி ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜியை ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் எல்லாருக்குமான ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னாக்கா என்ன மாதிரி பங்குகள் இருக்கணும்? ஃபஸ்ட்டு அவங்க பணத்தை நிரந்தரமாக இழக்கக்கூடிய பங்குகள் அதில் இடம்பெறக்கூடாது. First point. Second point, எடுக்கிற பங்குகள்லாம் ஓரளவுக்கு டீசெண்டான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பங்குகளாக இருக்க வேண்டும். எப்படி ரிட்டர்ன் கொடுக்கலாம்? டிவிடெண்டாக கொடுக்கலாம், கேபிட்டல் அப்ரிசியேஷனாக கொடுக்கலாம், ரெண்டும் சேர்ந்து கொடுக்கலாம். ஐடியலி இது ரெண்டையும் தரக்கூடிய பங்குகளாக இருக்க வேண்டும். பங்குச்சந்தையில் நிறைய வணிகமாகக்கூடிய பங்குகளாக இருக்கணும். ஏன்னா வாங்க போகிறச்சே எல்லாரும் வாங்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக விலை ஏறி கடைசியில் வந்தவனுக்கு ஹை காஸ்ட்டாக ஆகிடக்கூடாது. ஸோ லிக்விட் ஸ்டாக்ஸாக இருக்க வேண்டும். இந்த பங்குகளை வாங்குறதன் மூலமாக இந்த ஆண்டு வரக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை கேப்சர் பண்ணக்கூடிய ஒரு பங்குகளாக தேர்ந்தெடுத்து நம்ம வச்சுக்கிட்டா அந்த போர்ட்ஃபோலியோ நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ தான் இந்த Boring Stocks போர்ட்ஃபோலியோ. சரி சார், 10 பங்குகள் சொல்ல போகிறீங்க தெரியுது, நானும் Twitter இல் போய் செக் பண்ணிட்டேன், எனக்கு இப்போவே தெரியும் பேரெல்லாம். ஆனால் இந்த பங்குகளை எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வந்து எந்த பங்கை எவ்வளவுன்னு வாங்குறது அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீ போர்ட்ஃபோலியோ கொடுத்தார், பங்குகளின் பெயர்களை எல்லாம் சொன்னார். ஆனால் அளவை சொல்லவே இல்லை. ஸோ இந்த பங்குகளில் சில பங்குகள் நல்லா பண்ணிச்சு, சில பங்குகள் நல்லா பண்ணல. பார்க்குறவன் நல்லா பண்ண பங்கு நிறைய வாங்கினானா, நல்லா பண்ணாத பங்கு நிறைய வாங்கினானா யாருக்கும் தெரியாது. ஏன்னா லாஸ் பண்ணவன் வெளியே வந்து சொல்ல மாட்டான். ஆனால் யாரும் லாஸ் பண்ணக்கூடாதுங்கிற நோக்கம் இருந்தாக்கா எவ்வளவு வாங்க வேண்டும்ன்றதை நிச்சயமாக சொல்லித்தான் ஆகணும். இதில் பெரிய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த போர்ட்ஃபோலியோவில் 10 பங்குகள் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பங்குலையும் 10 ரூபாய் போட வேண்டியது. அவ்வளோதான் பிரின்சிபிள். நீங்கள் எப்போ வாங்கினாலும் அதே 10 பங்குகளில் அதே ப்ரப்போர்ஷனில் பைசாவை போட வேண்டியது. ஸோ எப்போ எதை வாங்குறதுங்கிற கன்ஃபியூஷன்லாம் எதுவும் கிடையாது. இந்த கான்செப்டுக்கு பேர் தான் ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ. நிஃப்டியில் ஒரு ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ இருக்குது, நிஃப்டி 50லேயும் இருக்குது, நிஃப்டி 100லேயும் இருக்குது. ஸோ அதை விட பெட்டராக ஒரு போர்ட்ஃபோலியோவை எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுவும் நிஃப்டி ஸ்டாக்கை வச்சுட்டு எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்ற முயற்சி தான் இந்த ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ. சரி, ஸ்டாக்ஸுக்கு போகலாமா? First boring stock. இது எங்கே சார் ஏறப்போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பங்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பங்கு, எல்லாரும் மதிக்கக்கூடிய பங்கு, இந்தியாவினுடைய வங்கித்துறையில் மிகச்சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆரம்ப நாள்லேருந்து சமீபம் வரைக்கும் ஒரே ஆள் சிஇஓவாக இருந்த ஒரு கம்பெனி.
இப்போ என்ன அந்த கம்பெனியில் நடக்குதுன்னா, அந்த கம்பெனியோட பேரண்ட் கம்பெனி அந்த கம்பெனியை merge ஆகுது. ஆனால் பாருங்க, பேரண்ட் கம்பெனியில் தலைவராக இருந்தவரும் ஓய்வு பெறுகிறார், சப்சிடரி கம்பெனி தலைவர் ஓய்வு பெற்று விட்டார். இவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக புதுசாக ஒரு தலைவர் வரப்போறாரு. எங்கேருந்து வரப்போறாருன்னா சப்சிடரி கம்பெனிலேருந்து வரப்போறார். நாம பேசிக்கிட்டு இருக்கிறது HDFC, HDFC Bank ஆகிய இரு நிறுவனங்களை பற்றி. இந்த இரு நிறுவனங்களும் இணைந்து இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனமாக ஒரு புதிய நிறுவனம் உருவாகப் போகிறது. இந்த இணைப்பு மூலமாக ஒரு புதிய தலைவர் வரப்போகிறார். அவர்தான் சசி ஜெகதீசன், HDFC பேங்கினுடைய தலைவர். இதற்கு முன்னாடி HDFC என்றாலே தீபக் பரேக் என்ற ஒரு மாமனிதனின் பெயர் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அவர் ஓய்வு பெறுகிறார். அதுவும் எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனத்தை ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்து உருவாக்கிவிட்டு ஓய்வு பெறுகிறார். எத்தனையோ குடும்பங்கள் HDFC பங்கை வச்சு பாம்பேல வீடு வாங்கியிருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் கார்பஸை பில்ட் பண்ணியிருக்காங்க, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, உலகம் பூரா சுற்றி பார்த்துருக்காங்க. எல்லாமே இந்த பங்குலேருந்து வந்திருக்கு. அதற்கு சாட்சி அந்த முதலீட்டாளர்கள். அப்படிப்பட்ட கொடுத்து சிவந்த கரம் கொண்ட ஒரு வங்கி தான் HDFC. அந்த குழுமமே அப்படிதான். HDFC பேங்கை பொறுத்த வரைக்கும் ஆதித்யா பூரிங்கிறவர் ஒரு லெஜெண்டரி நேம். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு ப்ரைவேட் பேங்கை ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ரைவேட் பேங்கை வந்து கண்டினியூஸாக ஹை ரேட்டில் வளர்த்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் 20% க்ரோத்தை கொடுத்த ஒருத்தவர். ஆரம்ப காலகட்டங்களில் 30%க்கு மேலே க்ரோத்து கொடுத்தார் ஆனுவல். யூஸ்வலாக நம்ம என்ன சொல்வோம், வேகமாக வளர்ந்தா நிதி நிறுவனத்துக்கு அது சறுக்கலை கொடுக்கும்னு. அதை மீறி சறுக்கல் அதிகம் இல்லாமல் வளர்ந்த இரு நிறுவனங்கள் தான் HDFC and HDFC Bank. இன்னைக்கு இந்த இரு நிறுவனங்களும் ஒரு நிறுவனமாக மாறுகின்றன. ஸோ இந்த ஒரு நிறுவனத்தில் எல்லாமே இருக்கும். இந்த புதிய நிறுவனத்தில் என்னெல்லாம் இருக்கும்? வங்கி இருக்கும், ஹவுசிங் ஃபைனான்ஸ் Business இருக்கும், அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்கும், லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கும், ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்கும், இன்னும் பல சப்சிடரிஸ் இருக்கும். ஸோ ரெண்டு நிறுவனத்தையும் ஒன்றாக இணைக்கும் போது எல்லா HDFC ஆஃபீஸும் பேங்க் பிரான்ச் ஆகிடும். அது மட்டும் இல்லை, HDFC bank வரலாறு காணாத அளவு புதிய பிரான்ச்சஸ் இப்போ ரூரலில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான முதலீடுகளும் இந்த புதிய நிறுவனத்தில் அடக்கமாகும். ஸோ வளர்ச்சிக்கு தயாராக ஒரு நிறுவனத்தை, அதுவும் ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்குவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் இத்தனை விஷயத்தையும் உள்ள ஒரே கம்பெனிக்குள்ள மர்ஜ் பண்ணி கொண்டு வருதுங்கிறது மிகப்பெரிய சவால். ஏன்னா அவ்வளவு பர்மிஷன்ஸ் வாங்கணும். அத்தனை நிறுவனங்கள்ட்டையும் நம்ம வந்து போய் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட, கோர்ட்டில் எல்லா இடத்துலையும் போய் பர்மிஷன் வாங்கி NCLTயில் ஃபைனலாக ஒரு அப்ரூவல் கொடுத்த அப்புறம் ஒரு நிறுவனமாக்க முடியும். இதெல்லாம் இப்போ முடிஞ்சுக்கிட்டு வருது. மார்ச்சுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஏப்ரலில் ரெண்டு நிறுவனம் இருக்காது, ஒரு நிறுவனம் தான் இருக்கும். அதன் பெயர் தான் HDFC Bank. இந்தியாவினுடைய மோஸ்ட் போரிங் கம்பெனி என்று நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, வளர்ச்சி இருக்கும், டிவிடெண்ட் இருக்கும், சேஃப்டி இருக்கும், ஆனால் டெய்லி பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது. இந்தியாவினுடைய middle class, upper middle class வளருகின்றவர்கள் எல்லோருமே நம்பி இயங்குகின்ற ஒரு களம் தான் HDFC Bank. கடன் வாங்குவாங்க, டெபாசிட் போடுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் அவங்க நம்பி போகிற ஒரு இடம் தான் HDFC Bank. இந்த நம்பிக்கையை லேஸில் மாற்றவே முடியாது அப்படிங்கிறது உறுதியாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் மார்க்கெட்டுக்கு புதுசு புதுசாக ஏதாவது கம்பெனி செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 20% வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சியான்னு கூட மார்க்கெட் கேட்கலாம். ஆனால் 10 வருஷத்துக்கு 20% வளர்ச்சி என்பதை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவில் மிக குறைவு. அப்படி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் நமக்கு கிரியேட் பண்ணக்கூடிய அந்த வெல்த் அபாரமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த நிறுவனம் நிஃப்டியில் ஹையஸ்ட் வேல்யூவேஷன் உள்ள கம்பெனியாக கூட வரலாம். வளர்ச்சி என்பது பொருளாதார ரீதியாக ஒரு நாட்டுக்கு கிடைக்கும் போது அந்த வளர்ச்சியை ஒரே இடத்துல கேப்சர் பண்ண முடியுமா அப்படின்னு தான் சர்வதேச முதலீட்டாளர்கள் பார்ப்பார்கள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்ப்பார்கள், HNIs பார்ப்பார்கள், சாமானிய முதலீட்டாளர்களும் பார்ப்பார்கள். இப்படி எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த HDFC Bank அமையும் என்று நான் நினைக்கிறேன். சமீப ஆண்டுகளில் வளர்ச்சி குறைவாக இருந்துச்சுன்னா கூட மீண்டும் பொருளாதார வளர்ச்சி வரும் ஆண்டுகளில் அதிகரிக்கும் போது அது நேரடியாக இதில் பிரதிபலிக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த ஆண்டுக்கு இந்த ஸ்டாக் ஒரு போரிங் நிஃப்டி ஸ்டாக்காக கூட இருக்கலாம். அதனால தான் இதை நான் டாப் போரிங் ஸ்டாக்காக செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் 10% நீங்கள் HDFC பேங்கை வாங்க வேண்டும் என்பது இந்த போரிங் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் முதல் முதலீட்டு முடிவு. தொடர்ந்து இந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசுவோம். அப்படி பேசும்போது அந்த ஸ்டாக்கை ஏன் வாங்கணும், எப்படி வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், 3 கேள்விக்கும் விடை இருக்கும். இது எல்லாமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் எஃபர்ட் தான். ஒரு போர்ட்ஃபோலியோவை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதுவும் ஒரு சிம்பிளான போர்ட்ஃபோலியோ எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதன் மூலமாக காட்டுகிறேன். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் புரிதல்களை வளர்த்துக்கொண்டு உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை உங்கள் விருப்பம் போல நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.